ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை, அதாவது டிசம்பர் முப்பதாம் தேதி அமாவாசை நடக்க இருக்க அந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்களானது நடைபெறுதுங்க. இதனால் தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்ல என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, மேலும் கெடுபலன்கள் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்தால் அதற்கு என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்க கொடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்செந்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த பாலசுப்ரமணியனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுப்பிரமணியனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அப்படிங்கிறது கால புருஷனுக்கு ஒன்பதாவது ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ராசியுடைய அதிபதி வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். மேலும் இந்த ராசியுடைய பாகை வந்து இருநூற்றி நாற்பது முதல் இருநூற்றி எழுபது வரை இருக்குது. மேலும் இது ஒரு உபய ராசி, நெருப்பு ராசி, ஆண் ராசி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், பூரட்டாம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், உத்திரம் நட்சத்திரத்தின் முதல் ஒன்று பாதமும் அடங்கியிருக்கு. மேலும் இந்த ராசியில் என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இவங்க கொண்டு இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முன்ன வந்து வில்லேந்திய மனிதனுடைய வடிவத்தோடைய ராசியை இந்த ராசியுடைய சின்னம் இருக்குது. இந்த ராசிக்காரங்க தன் வேலை உண்டு நாம உண்டு அப்படின்னு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தைரியம், கடின உழைப்பு, வேலையில் விருப்பம் போன்ற குணங்களுடையவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில் வெற்றி பெற மனிதர்களாக திகழக்கூடியவங்க. அன்பு, கருணை, இரக்கம் போன்ற குணங்கள் இயற்கையாகவே இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் குருஸ்தானத்திற்கு உயரக்கூடிய நபர்கள், உபதேசம் செய்யக்கூடிய நிலையில் இருப்பவங்க, எளிமையை விரும்பக்கூடியவங்க, நம்பிக்கை உரியவங்க, புத்திசாலிங்க, அறிவாளிங்க, நீதியும் நேர்மையும் கடைபிடிப்பவங்க. மேலும் நீலம், மஞ்சள், சிகப்பு, ஆரஞ்சு போன்ற நிறங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நிறங்களாக இருக்குது. வியாழன், சனி, ஞாயிறு, வெள்ளி போன் செவ்வாய் போன்ற கிழமைகள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிழமைகளாக இருக்குது. மேலும் மார்கழி, பங்குனி, சித்திரை, ஆவணி, ஐப்பசி போன்ற தமிழ் மாதங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதங்களாக இருக்க இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரக்க குணம் அதிகமாக இருக்கும், கருணை உடையவங்களாக இருப்பீங்க, அன்பானவங்களாக காணப்படுவீங்க, தாமாகவே முன்வந்து பிறருக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை உடையவங்க, நல்ல எண்ணங்களை உடையவங்க, எளிமை, அடக்கம், பக்தி உடையவங்க, பகட்டு இல்லாதவங்க. அதே போல் உங்ககிட்ட சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பயத்தால் அதிக மனத்துயரம் அடைவீங்க, தீர்மானம் செய்ய இயலாதவங்க, அலட்சியம், வாக்கால் பிறரை புண்படுத்துவது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை போல் சிறந்த மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ தனுசு ராசி நேயர்கள் யாராவது அந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. மேலும் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய ஃப்ரா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது தனுசு ராசி நேயர்களாக இருந்து அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் அந்த நபர்களுடைய பேரை மறக்காமல் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான பலனெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக அந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மார்கழி மாத கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு ஆறாவது இடத்துல வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. மேலும் செவ்வாய் எட்டாவது இடத்துல வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. எனவே மிகுந்த கவனத்தோடு நீங்கள் செயல்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்பட்டாலுமே மன நிம்மதி குறைவாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் திடீர் தாக்குதலும் உற்சாக குறைபாடு ஏற்பட போகுது. சொத்துக்களில் திடீர் பிரச்சனை வரக்கூடும். இன்னும் சிலருக்கு புதிய வழக்குகளை சந்திக்கும் ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாக்க போகுது. மேலும் மாத தொடக்கத்தில் கடகத்தில் உள்ள செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்க்குறாங்க. இதனால் சுக்கிரன் கும்பத்திற்கு சென்ற பிறகு செவ்வாயின் பார்வையானது அவர் மீது பதியுதுங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் சுக்கிரனை பார்வை செய்யும் காலகட்டத்தில் நல்ல மாற்றங்கள் இல்லம் தேடி வரப்போகுது. கடன் சுமை குறைய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இனிய அதாவது இனிய கைக்கு வராது அப்படின்னு நினைத்த தொகை கூட வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு விருப்பத்திற்கு ஏற்றபடி இடமாற்றங்கள் ஏற்பட போது. நீண்ட தூரங்களில் உள்ள நிறுவனங்களில் இருந்து சம்பள உயர்வோடு கூடிய வேலை வாய்ப்புகள் வரக்கூடும். இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் தசாபுத்தி பலம் பெற்றிருப்பதால் நம்பிக்கையோடு நீங்கள் செல்லலாம். இல்லை அப்படின்னா இல்லை அப்படின்னு இருக்கும் இடத்திலேயே இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் நான்காம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடிய பகவான் தான் குரு பகவான். மேலும் சுகாதிபதியான குரு பகவான் உங்கள் வக்ரம் பெறுவதால் ஆரோக்கிய குறைபாடுகள் உங்களுக்கு வரக்கூடும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகளின் கெடுபிடி அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு வாங்கி போட்ட இடத்திலும் விற்பனை செய்த இடத்திலும் பிரச்சனை உருவாகக்கூடும். நண்பர்களை நம்பி செய்த காரியம் பாதியிலேயே நிற்கலாம். கூடுதல் விழிப்புணர்ச்சி ரொம்ப தேவை அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே போல் மார்கழி பதினைந்தாம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் சகாயஸ்தானத்திற்கு செல்லும் வேளையில் வெற்றி செய்திகள் வீடு தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் விருப்ப ஓய்வில் வெளிவந்த சுப தொழில் தொடங்கலாமா அப்படின்னு சிந்திப்பீங்க. நண்பர்கள் மூலமாக நல்ல தகவல் கிடைக்கும். வெளிநாட்டிற்கு பணிபுரிய சென்று வேலை கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு இப்பொழுது நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பகை பாராட்டி வந்தவங்க சிலர் நட்பாக மாறுவாங்க. மேலும் மார்கழி பதினேழாம் தேதி உங்கள் ராசிக்கு புதன் வரப்போகிறாரு. மேலும் உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான். அவர் உங்கள் ராசிக்கு வரும்போது கல்யாண முயற்சி கைகூடி கொடுக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் கடல் தாண்டி வரும் செய்தி மகிழ்ச்சி அடையக்கூடும். தொழில் வளர்ச்சியிலிருந்து வந்த குறுக்கீடுகள் விலகப் போகுது. உத்தியோக மாற்றம் உறுதியாகலாம். வளர்ச்சி அதிகரிக்கும் நேரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா கனவுகள் அனைத்துமே நனவாகும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு போட்டிகளை தாண்டி முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு வருமானம் திருப்தியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு போட்டிகள் வெற்றியில் உண்டு போட்டிகளில் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதிக செலவும் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலுமே வெற்றி கிடைக்கும். பணவரவு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாக போகுது. இன்னும் சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்பட போகுது. தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு ஏற்பட போகுது. பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். ஆனாலுமே உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கூடுமானவரை அளவோடு பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட அதிக அளவு வாய்ப்பு இருப்பதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் மாத முற்பகுதிக்கு மேலே விற்பனை அதிகமாக இருக்கும். லாபமும் படிப்படியாக அதிகரிக்கும். ஆனாலுமே முன்பின் தெரியாதவர்களுக்கு ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலமாக ஆதாயமும் வருங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான விஷயம்லாம் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெரும் பெண்மணிகளுக்கு சற்று சிரமங்கள் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுமையை கடைபிடிப்பது நல்லதுங்க. வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு வேலை சுமை கூடுதலாக இருக்கும். மேலும் உங்களுக்கு சாதகம் தரக்கூடிய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி எட்டு, ஜனவரி ஒன்று, நான்கு, ஏழு, பத்து. சந்திராஷ்டம தினங்கள் என்னென்னு கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு, பத்தொன்பது, இரவு பத்தொன்பது, இருபது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று, ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி ஆஞ்சநேயர். செய்ய வேண்டிய பரிகாரம் வியாழக்கிழமை நாட்களில் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும், சனிக்கிழமை நாட்களில் அனுமானுக்கு அர்ச்சனை செய்வதும், அனுமான் சாலிசா படிப்பதும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த டிசம்பர் முப்பதாம் தேதி அமாவாசை நடந்து முடிந்த பிறகு கிரகங்களுடைய அமைப்பு மாறுது. அதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களெல்லாம் கிடைக்க போகுது, நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, பரிகாரங்களாக என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே தனுசு ராசி நேயர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்செந்தூரில் குடிகொண்டு இருக்கக்கூடிய அந்த பாலசுப்ரமணியனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பாலசுப்ரமணியனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனடியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு ஆன்மீக தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.